Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவுமே வந்து பயன் தரக்கூடிய ஒரு business tips பற்றி தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து வேலை செஞ்சிட்ருப்பாங்க, அதில் வந்து வருமானம் வந்து பத்தாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மணி earning வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இது போல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் எப்படி வந்து பார்ட் டைமோ இல்லை உங்களுக்கு தேவையான டைம்லையோ எப்படி நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்றதை பற்றின பல Tips வந்து இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் நான் சொல்கிற Tips இல் ஏதாச்சும் ஒன்று கூட வந்து உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இந்த Tips எல்லாத்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு என்னென்னு சொன்னீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட் செல்லிங். இந்த பிஸ்னஸ் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு மூலத்தனமாக இருக்கிறது வந்து உங்களுடைய க்ரியேட்டிவ் மைண்டு மட்டும்தான். இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக வந்து எந்த வகையான investment டுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் செய்துட்ருக்கிற ஜாப் செஞ்சுட்டு இதில் வந்து நீங்கள் பார்ட் டைமாகவும் கூட இதால் உங்களை ஃப்ரீ டைமில் உங்களால் செய்ய முடியும். நீங்கள் என்னென்னு சொன்னால் நீங்கள் க்ரியேட்டிவ் மைண்டோட உங்களால் வந்து கேன்வா இது போல் வந்து ஏதாச்சும் ஒரு ஆப்பில் நீங்கள் க்ரியேட்டிவாக ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி நீங்கள் சில ஆப்பில் வந்து நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணணும். இதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே போதுமானது. இதுக்கு ரொம்பவுமே வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து க்ரியேட்டிவ் பர்சனாக இருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஏதாச்சும் ஒரு இமேஜஸ் இல்லை ஏதாச்சும் ஒரு டெம்ப்ளேட் இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி கேன்வா இது போல் வந்து ஒரு ஆப்ஸில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி உங்களுக்கு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் சர்ச் பண்ணி அதில் ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் நீங்கள் வந்து இதை வந்து செல் பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற தேவை கிடையாது. இதில் வந்து வாரத்தில் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் மட்டுமே இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிசைனை வந்து உங்களால் வந்து ரெடி பண்ண முடியும். இதை ரெடி பண்ணி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு வெப்சைட்டில் நீங்கள் இதை வந்து செல் பண்ண முடியும். இது மூலமாகவே வந்து நீங்கள் நல்ல ஒரு income வந்து பார்க்க முடியும். அடுத்தது இன்னொரு தொழில் என்னென்னு கேட்டிங்கன்னா யூடியூப் ஆட்டோமேஷன். இதில் வந்து நீங்கள் ஃபேஸும் காட்ட தேவையில்லை, உங்களுக்கு நீங்கள் தேவையில்லாத நீங்கள் எந்த வீடியோஸும் போட வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து நீங்கள் பெருசாக பேசணும், முகம் காட்டணும் இதெல்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டை வந்து நீங்கள் ரெடி பண்ணாலே போதும். இதில் வந்து நீங்கள் ஒரு ஃபினான்ஸ் பற்றி நீங்கள் ஏதாச்சும் வந்து கண்டென்ட் வந்து எடுக்கலாம், இல்லை ட்ராவல் பற்றி நீங்கள் போடலாம், ஃபேக்ட்ஸ் பற்றியுமே வந்து நீங்கள் வந்து லிரிக்ஸ் மூலமாக கூட உங்களால் வந்து போட முடியும். இது மூலமாகவும் உங்களால் income பார்க்க முடியும். இது போல் வந்து நீங்கள் ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா யூடியூப்லேயும் போடலாம், ஷார்ட்ஸ் இல்லைனா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணும்போது இது மானிட்டைஸ் ஆகிடுச்சுன்னா இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அடுத்த ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஃபிலியேட் மார்க்கெட்டு.
இது என்ன பிஸ்னஸ் நீங்கள் ரொம்ப திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் உங்ககிட்ட வந்து ஒரு பொருள் இல்லவே இல்லை, இல்லைனாலும் நீங்கள் அதை வந்து உங்களால் வந்து சேல் பண்ண முடியும். இதில் வந்து நீங்கள் ஒரு டெக் பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு டெக் வச்சுருக்கீங்களோ அது சம்மந்தமாக நீங்கள் விளாக் போட்டாலே போதும். இது போல் வந்து விளாக் போடும்போது நீங்கள் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது போல் வந்து நீங்கள் போடுற அந்த பொருள் சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும், அதோட லிங்க்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த லிங்க் மூலமாக யாராச்சும் அந்த பொருளை வாங்கினாங்க, அந்த ப்ராடக்டை வாங்கும்போது அது மூலமாகவும் உங்களுக்கு வந்து ஒரு ஏர்னிங் வந்து கிடைக்கும். இது போல் இருக்க பொருளை வந்து நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வச்சுக்கவும் தேவையில்ல, நீங்கள் வந்து வாங்குறவங்களுக்கு அதை நீங்களே கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் பற்றி ரிவ்யூ பண்ணுறீங்கன்னு சொன்னாலோ அதை பற்றி பேசுகிறீங்க, வ்ளாக் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதோட லிங்க்கை மட்டுமே நீங்கள் வந்து கொடுத்தாலே போதும். அது மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு பேசிவ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்குமே வந்து நீங்கள் பெருசாக உழைக்கணும், கஷ்டப்படணும், ஏதாச்சும் investment பண்ணணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் போடுற அந்த பிளாக் அது வந்து மக்களுக்கு வந்து பிடிச்சி போச்சுனாலே நீங்கள் போடுற ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு ப்ராடக்டாக தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கனாலே இது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேசிவ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே வந்து பிடிச்சமான விஷயந்தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பாட்காஸ்டிங். பாட்காஸ்டிங் எல்லாருமே வந்து பேசி பேசியே வந்து நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது. இது வந்து சாதாரணமாக வந்து சிலருக்கு அவங்களுக்கு என்ன பிடிச்சமான விஷயமா இருக்கும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சமான விஷயமா இருக்கும். அது போல் வந்து மோட்டிவேஷனான விஷயத்த வந்து பேசி பேசி பாட்காஸ்ட் பண்ணி இதை வந்து டவுன்லோட் பண்ணுறாங்க. இது வந்து மானிட்டைஸ் ஆகும்போது இது மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமௌண்ட் வந்து கிடைக்கும். இதில் வந்து ரொம்பவுமே முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து எது பற்றி பிடிக்கும், நீங்கள் வந்து கதை சொல்ல பிடிக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி ரிவ்யூ பண்ணுறது, அதை பற்றி நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பாட்காஸ்ட் பண்ணி டவுன்லோட் பண்ணும்போது இது நல்ல ஒரு மானிட்டைசேஷனில் மக்களுக்கு பிடிச்சி போச்சுன்னு சொன்னால் இது மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியும். இது போல் வந்து நீங்கள் ரெவன்யூ வந்து நல்லா வந்து பார்க்க முடியும். ஓகே, இப்போ நான் சொன்னதில் எதுவுமே வந்து உங்களுக்கு செட் ஆகாது, இது எனக்கு எதுவும் தெரியாது, நான் வேறு என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்குமே வந்து ஐடியா நான் சொல்கிறேன். அது என்னன்னு சொன்னீங்கன்னா ஆன்லைன் கோச்சிங், டியூட்டரிங் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சிலர் வந்து சில சப்ஜெக்டில் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்பெஷலாக வந்து இருப்பீங்க. அது போல் வந்து உங்களுக்கு நல்லா வந்து அதை சொல்லித்தர தெரியும் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே போதுங்க. இதை உங்களால் நல்லாவே வந்து டெவலப் பண்ணி இது மூலமாக உங்களால் வந்து ஏர்னிங் பார்க்க முடியும். இப்போது நிறைய பேர் வந்து மேக்ஸுக்கு வந்து டியூஷன் வந்து எதிர்பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து மேக்ஸ் இல்லை வேறு ஏதாச்சும் லாங்குவேஜ் அதெல்லாம் சொல்லித்தர முடியும்னு சொன்னால் அதில் நீங்கள் நல்லா கை தேர்ந்தவராக இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு டீச் பண்ணி அது மூலமாகவுமே நீங்கள் வந்து ஏர்னிங் பார்க்க முடியும். இது போல் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிடிச்சமான விஷயம், அதை நல்லா சொல்லித்தர தெரியும்னு சொன்னால் நீங்கள் பல ஆப்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த வெப்சைட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்கன்னு சொன்னால் அது மூலமாக வந்து பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களை நோக்கி வருவாங்க. அப்படி வரும்போது இதுலேயும் உங்களால் வந்து நல்ல ஏர்னிங் வந்து பார்க்க முடியும்.
இதில் வந்து ரொம்பவுமே வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து நீங்கள் எந்த டைமில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எப்போ வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ, உங்களுக்கு ஏற்ற டைமில் நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்க முடியும். மார்னிங்கோ இல்லை வந்து ஈவினிங்கோ இல்லை வந்து லீவ் டைமில் வீக்கெண்ட் டேஸ்லேயோ உங்களுக்கு எப்போல்லாம் முடியுமோ அது போல் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் வந்து டைமிங். இது போல் டைம்லையுமே நீங்கள் வந்து நல்ல ஒரு பேசிவ் அமௌண்ட்டை வந்து உங்களால் வந்து ஏர்னிங்காக பார்க்க முடியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டல் பிஸ்னஸ். இது வந்து காலாகாலமாக வந்து எல்லாருமே பண்ணிகிட்ருக்கிறதா. இந்த பிஸ்னஸ் பற்றி உங்களுக்கு அதிகமாகவே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரெண்ட்டுன்னு சொன்னோடனே வீடு, காரு இதை மட்டும் நீங்கள் வந்து திங்க் பண்ணக்கூடாது. இதெல்லாம் மட்டும்தான் வந்து இவ்வளோ நாள் வந்து ரெண்டலில் வந்து அவங்க அமௌண்ட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போலாம் வந்து உங்கள் வீட்டில் இருக்க பொருளுங்களையே வந்து ரெண்டலுக்கு விட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, சிலர் வந்து அவங்க வீட்டில் வந்து கேமரா வந்து வச்சுருப்பாங்க. அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக கேமரா வச்சுருக்கும் போது அது எல்லா நேரமே வந்து யூஸ் ஆகாது. ஆனால் இதை வந்து ரெண்டலுக்கு விடும்போது அது மூலமாக அவங்களுக்கு வந்து அமௌண்ட்டு பார்க்க முடியும். இதே போல் தான் உங்கள் வீட்டில் வந்து யூசேஜில் நீங்கள் சும்மாவே இருக்க பொருள் எதுவாக இருந்தாலும் அதில் ரெண்டல் மூலமாக நீங்கள் வந்து பல ரெண்டல் வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது இதையுமே வந்து ரெண்டலுக்கு விடும்போது இதுலேயும் உங்களால் வந்து ஒரு பேசிவ் அமௌண்ட்டாக பார்க்க முடியும். இது வந்து நீங்கள் பெருசாக இதுக்குமே investment வந்து பெருசாக பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து இந்த இத்தனை ஹவருக்கு வந்து இந்த பொருளை வந்து நான் வந்து ரெண்டல் கொடுக்க போகிறேன், இதுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவரை பொறுத்து இல்லை டேவை பொறுத்து வந்து நீங்கள் இதை ரெண்டல் விடும்போது உங்களுக்கு இது மூலமாகவும் நல்ல ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹோம் பேக்கரி. இதுக்கு வந்து இன்னொரு பேரும் இருக்குது. இது வந்து க்ளவுட் கிச்சன். அதாவது சில பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா வீக்கெண்ட் டேஸில் வந்து அவங்களால வந்து சில கேக்ஸ் வந்து கப் கேக்ஸ் அது போல் வந்து கேக்கெல்லாம் வந்து அவங்களால வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக தரமாக செய்யக்கூடிய டேலண்ட் இருக்குதுன்னு சொன்னால் அவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ரெடி பண்ணி டேரெக்டாக உங்கள் கஸ்டமருக்கே நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருக்கணும். இதுலேயுமே வந்து investment வந்து கொஞ்சமாக தான் வரும். ஆனால் வந்து நீங்கள் investment கொஞ்சமாக போட்டாலும் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா அதிக அளவில் எடுக்க முடியும். உங்களுக்கு வந்து சமைக்கிறது வந்து ரொம்பவுமே பிடிக்கும், நீங்கள் அதை வந்து சேல் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு மாதிரி ஆளுங்களுக்கு இதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ரெடி பண்ணுற பொருளை வந்து நீங்கள் எங்கே விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்ப வேண்டியதில்லை. இப்போல்லாம் வந்து நிறைய வந்து ஆப்ஸ், நிறைய வெப்சைட்ஸ் எல்லாமே வந்துடுச்சு. இதில் வந்து நீங்கள் இது போல் வந்து ஹோம் ஃபுட்டு இது போல் வந்து ரொம்ப டேஸ்ட்டான நீங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு இது மூலமாகவும் நல்ல ஒரு பேசிவ் அமௌண்ட் வந்து இன்கமாக கிடைக்கும். அடுத்த பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா car wash and auto detailing. இதுவுமே வந்து உங்கள் நேரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எப்போ வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதோ அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களால் வந்து செய்ய முடியும். இதெல்லாம் யாருக்கு வந்து சூட் ஆகும்னு சொன்னால் கார் வந்து ரொம்பவுமே பிடிக்கும். அவங்க வந்து காரை வந்து ரொம்பவுமே வந்து பார்த்து பார்த்து வச்சுப்பாங்க. அது போல் ஆட்களுக்கு வந்து இது ரொம்பவுமே வந்து பிடிச்சிருக்கும். அவங்க விருப்பப்பட்டு இதை செய்வாங்க. ஸ்டூடெண்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் கூட இது வந்து செட் ஆகும். இது போல் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கார் வந்து நல்ல ஒரு வாஷ் பண்ணுறது, இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிங்கனாலே போதும். நான் இது போல் வந்து வீட்டுக்கே வந்து இது போல் வீக்கெண்ட் டேஸில் நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா இது மூலமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு income கிடைக்க சான்ஸ் அதிகம். அடுத்தது என்ன பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி அண்ட் வீடியோகிராஃபி. இதுவுமே வந்து இப்போல்லாம் ரொம்ப பேருக்கு வந்து பிடிச்சி தான் இதை வந்து செய்கிறாங்க. சில பேர் வந்து இது போல் வந்து ஃபோட்டோகிராஃபி இதெல்லாமே வந்து ஹாபியாகவே வச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து அவங்களோட வேலை சூழல்னால விட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுமே வந்து இது போல் வந்து வீக்கெண்ட் டேஸில் ஃபோட்டோகிராஃபி இது போல் வந்து வீடியோகிராஃபி இதுக்கெல்லாம் போகும்போது இது மூலமாகவும் நல்ல ஒரு earning வந்து பார்க்க முடியும். என்ன வியூவர்ஸ், நான் மேலே கூறியிருக்கிற எல்லா ஒரு டிப்ஸுமே உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றாச்சும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். மேலும் உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.